ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சனிக்கிழமைக்கு மிதுன் மிதுசுக்கு வந்து ஸ்கூல் லீவு வேற. ஆனால் என்ன பார்த்தது தான் மிதுன் மிதுசு நல்லா பசி எடுக்குது காலையிலேயே. என்ன லேட்டாக தான் சாப்பிடுவாங்க. அப்புறம் காலையில் எழும்பி சொல்லுதேன் ஹேண்ட் ரைட்டிங் திருத்து ஹேண்ட் ரைட்டிங் திருத்து இந்த எழுது எழுதுன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர் டிவி முன்னே தான் இருக்கும். என்ன செய்தான்னு சொல்லிட்டு ஹேண்ட் ரைட்டிங்குன்னா ஒரு லைனும் கூட வர இல்லை. டிவி நமக்கு மட்டும்தான் சாப்பாடு வைக்கணும். இன்னைக்கு என்ன குழம்புன்னு சொன்னானா சூற குழம்பு, அப்புறம் வந்து ரைஸு, அடுத்து வந்து சிக்கனை பொரிச்சு வச்சிருக்கு. இவ்வளோதான். இதுதான் அவங்க தொண்டையில இறங்கும் வேற. இன்னைக்கு மதிய சாப்பாடு உங்களுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு சமத்தா எல்லாம் சொல்லிட்டு தான் வே அந்த ஆபீஸுக்கு போகணும். கறி மீன் தான் இது பண்ணும். ஒத்தனுக்கு கறி இவ்வளோ வித்தணும், ஒத்தனுக்கு கறி இவ்வளோ தான். இந்த கறி அப்படியே தான் இருக்கும். கறி மீன் தான் சாப்பிடணும். அவனு ஒத்தனுக்கு பொரிச்ச மீன் இல்லது சிக்கன் இவ்வளோ தான். ரெண்டு பேருக்குமே இப்படிதான் இப்படிதான் சாப்பிடுவாங்க. கிளம்பியாச்சு வேற. மிதுசு மிதுன்னு சண்டை வச்சாம இருங்க. ஹேண்ட் ரைட்டிங் சொல்றதுக்கு அதை எழுதி சமத்துக்குள்ள ஏற்றுறீங்க சரியா? மூஞ்சி என்ன பண்றீ?
நான் ஹேண்ட் ரைட்டிங்ல
ஆ எழுத மாட்டியா? எழுதாட்டா பத்து பேஜ் எழுதுவேன் நினைச்சுன்றேன். இன்னைக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட் வந்து மீன் தந்தாங்க பாருங்க. இது என்ன வெட்டவே வராது. இது அழுவையா நல்லா இருக்குமா என்னன்னு தெரியல, எனக்கே தெரியாது. இந்த மீன் இப்ப நான் சாப்பிடவும் போறேன். இது வெட்டவே வராது. இதை வந்து வந்து மணாலகுறிச்சி கடையில வெட்டி வாங்கலான்னு சொல்லிட்டு இதை கொண்டு போறோம். நானும் மிதுனும் போயிட்டு அவன்கிட்ட வெட்டி கொடுத்து வீட்டுல கொண்டு வையன்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டியதான். இந்த மீன் வந்து பிடிக்கும் சொல்லுங்க கமெண்ட் பாக்ஸ்ல, ஓகேயா? நான் வந்து மார்க்கெட்ல போய் வெட்டிட்டு அவன்கிட்ட கொடுத்துடணும். போச்சு மார்க்கெட்ல வந்தாச்சு, கொண்டு வா. இங்க வந்து எல்லா வகையான மீன் வந்தா வெட்டுதவர் இல்ல, அந்த அண்ணன்ட்ட கேட்கலாம் வெட்டுறதுக்கு.
அப்படியா?
வாழை குறிச்சி வந்தாச்சு. வாழை சின்ன கொள்ளு வாழை, இது நொத்தோலி, இது காரை. காரை தானேண்ணா? கரெக்டா சொல்றேனா? இது வந்து காரை. நண்டை பாருங்க, இதான் மார்க்கெட். ஆமா, இது என்ன மீன்? இது என்ன மீன்? இதான் இது என்ன மீன்? கண்ணாடி பாசையா? பாறை, கண்ணாடி பாறை. இது வந்து சூறை, சாலை, கண்ணாடி பாறை, கொழுவாழை எல்லாமே இங்க இருக்கு. வெட்ட வந்தான்னு சொன்னா இங்க என் மீன்காரன் இல்ல வெட்டுதவங்க.
மீன் வெட்டுறதுக்கு வந்தாலும் ஆள் இல்ல. அப்போ வந்து தெரிஞ்சவங்க வெட்ட வச்சுவான்னு சொன்னோம். சாயங்காலம் வந்து வாங்க வேண்டியதுதான். இப்ப நானும் மிதுன் வீட்டுக்கு போறோம். வீட்டுக்கு போறல, அவன் வீட்டுக்கு போவான், நான் வந்து ஆபீஸ் போறேன். இருக்க முடியாது, போலீஸ் வேற நிப்பானா, அதனால வந்து இது பண்ண முடியாது. அதனால இவனை வந்து வீட்டுக்கு விட்டாச்சு. அங்க எனக்கு பஸ்ஸும் நான் போயிட்டு இருக்கு, லேட் ஆயாச்சு, அது வேற. இப்படியே ஆபீஸ்க்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.